இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மாடல் தமிழகத்தில் இதற்கு முன்பு எங்கேயும் எந்த ஆட்சியிலையுமே கிடையாது. இதற்கு முந்தைய திமுக ஆட்சியில் கூட கிடையாது. மனசு பதபதைக்கிற ஒரு சம்பவம். ஏன் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தைக்கு இல்லை ஒரு பையனுக்கு வந்து சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால், அவங்க உச்சபட்ச மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு தான் அங்கே சீட்டே கிடைக்கும். ஹை மார்க், நல்ல பர்சன்டேஜ் இருக்கவங்களுக்கு தான், எந்த ரிசர்வேஷனாக இருந்தாலும் அந்த ரிசர்வேஷனில் அவங்க ஹை பர்சன்டேஜ் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் anna university பல்கலைக்கழகத்துக்குள்ளே சீட்டு கிடைக்கும். அப்போது அவ்வளவு தூரம் மார்க் எடுத்து படிக்கிற பசங்க இப்படி பாலியல் சித்திரவதைகளுக்கு தொடர்ந்து ஆளாக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய முகத்தில் அறைந்தார் போல பெண்களை பெற்ற பெண் குழந்தைகளை பெற்ற அனைத்து பெற்றோர்களையும் பதை பதைக்க செய்கிற ஒரு மிக துயரமான ஒரு செய்தி. இப்போ அந்த ஞானசேகரன் திமுக மாணவரணி பொறுப்பில் இருக்கிற பகுதியில் பொறுப்பில் இருக்கிற அந்த நபர், அவருடைய டீட்டெயில் எல்லாம் நான் எடுத்து போட்டிருக்கிறேன்.
போட்டிருக்கீங்க.
பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு, சொந்தமாக கார் இருக்குது.
ம். இல்ல, குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும்னு கூட நீங்க போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஏற்கனவே அவர் மேலே இதே மாதிரி ஒரு வீட்டை உடைத்து திருடிய வழக்கு இருக்கிறது. பெண்களுக்கு இதே மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்த பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. 2011 எஃப்ஐஆர் இருக்குது. ஏன் குண்டாஸ் போடல? இப்போ நீ 2 ட்விட்டு நீ ஸ்டாலினுக்கு எதிராக நீ போட்டினா உன் மேலே குண்டாஸ் போட்டுருவாங்க. சோஷியல் மீடியா பதிவுகளுக்கெல்லாம் வழக்குகள் பாய்கிறது, குண்டர் சட்டம் பாய்கிறது. ஆனால் இது மாதிரி பாலியல் வழக்குகளில் பெண்களுக்கு தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டவங்க, திருட்டு வழக்கு, கொள்ளை வழக்கு இருக்கிற அந்த திமுகவினுடைய மாணவரணி பொறுப்பாளர் மீது ஏன் குண்டர் சட்டம் இதுவரை போடப்படவில்லை அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கேள்வியாக இருக்குது.